aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா மேம்?
வணக்கம். நல்லா இருக்கேன் ஸ்ரீவித்யா.
நிறைய பேர் வந்து பண கஷ்டம் அப்படின்றது தான் வாட்டுறது.
நான் வந்து இதான் இந்த இதில் நான் சொல்ல ஒரு விஷயம் என்ன விரும்புகிறேன்னா, இப்போ பண கஷ்டம் யாருக்கு இல்லைங்க.
கரெக்ட்.
இப்போ நம்ம பார்த்தோம், அம்பானி வீட்டு கல்யாணம்லாம் பார்த்தோம். நான் போய் அம்பானியை தனியாக கேட்டால் தெரியும், ஓனாக எழுதி இத்தனை கதை சொல்லுவோம். அப்படி பண கஷ்டங்கிறது எல்லாருக்குமே இருக்குங்க, இல்லாமல்லாம் இருக்கவே இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, நான் நல்ல ஒரு சாரீ கட்டியிருக்கேன், நான் பார்க்குறதுக்கு இப்போ மேடத்துக்கெல்லாம், ஏன்னா என்னை பார்க்க வரவங்க கேட்பாங்க, மேடம் உங்களுக்கே கஷ்டமானு. ஏன் எனக்கெலாம் வரவே வராதா கஷ்டம்? எல்லாருமே மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே கஷ்டம் வரும், கஷ்டம் வராமல் இருக்கவே இருக்காது. ஆனால் ஸ்ரீவித்யாட்ட நான் பாராட்டுறது என்னென்னா, எப்படியாவது எல்லாரையும் பணக்காரங்களை ஆக்கிரணும், எப்படியாவது எல்லாரும் குபேரன் ஆயிரணும் அப்படின்னு அவங்களும் நிறையா முயற்சி பண்ணுறாங்க. நான் வாழ்த்துறேன், ஸ்ரீவித்யாவோட எண்ணம் நிறைவேறணும் அப்படின்ட்டுன்னு.
ஆனா நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த மக்களும் பண்றாங்க மேம். கண்டிப்பா அதுல ரிசல்ட்டும் வருது.
பண்ணால் எனக்கு இல்லை எனக்கு I'm so happy. ஏன்னா கஷ்டப்படுறவங்க எத்தனை பேர் நான் பார்த்துருக்கேன். நானும் ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு தான் நான் வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி இப்போவும் யார்கிட்டையாவது ஒருத்தர் வந்து ஆஃபீஸில் என்கிட்ட பேசும்போது அவங்க கஷ்டத்தை பார்க்கும்போது, இப்போ பரவாயில்ல, நமக்கு இவ்வளோ அளவு கஷ்டம் இல்லையே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஸோ இறைவன் வந்து இன்னொன்று நான் சொல்கிறேங்க, நீங்கள் வந்து வசதியாக இருக்கீங்க, கடன் இல்லை, உங்கள் பசங்கள்லாம் நல்லா செட்டில் ஆகிருக்காங்கன்னா இன்னும் பணம் வேணும்னு சொல்லி நீங்கள் எந்த பரிகாரமும் பண்ணாதீங்க. தர்மம் பண்ணுங்கள், 4 பேரை படிக்க வைங்க, இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. எத்தனையோ கஷ்டப்படுற குடும்பங்களில் இருக்காங்க, எனக்கு தெரியும். பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, அப்பா அம்மாவால் படிக்க வைக்க முடியல. ஏன்னா இன்றைக்கி எஜுகேஷன் காஸ்ட்லியாக இருக்குது. ஸோ இன்றைக்கும் எப்படியும் ஸ்ரீவித்யா வந்து கண்டிப்பாக ஐஸ்வர்யம் வர்றதுக்கோ இல்லை பணத்துக்கோ ஏதாவது ஒன்று கேட்பாங்க என்கிட்ட கண்டிப்பாக. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ஏற்கனவே பணம் நிறைய வச்சுருக்கீங்கல்ல, போதும்ப்பா, எனக்கு போதும், எனக்கும் 60-70 வயசு ஆயிடுச்சு, இன்னும் எத்தனை காலம் இருக்க போகிறேன், நான் போகிற காலத்தில் கூட நான் தர்மம் பண்ணிட்டு போகிறேன்னு நினைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி தானங்களும் தர்மங்களும் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு நிறைய ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பா மேம். நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கும் பணம் ரிலேட்டடா ஒரு கொஸ்டின் கொண்டு வந்திருக்கேன் மேம். என்னன்னா நீங்க நிறைய கஷ்டத்துக்கான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா ஒரு நரசிம்மர் பரிகாரம் நீங்க சொல்லி எத்தனையோ பேர் செஞ்சேன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தாங்க.
ம் ஆமாம்.
நான் இது பண்ணினேன், என் ஃபேமிலியில உள்ள எல்லாருமே நாங்க பண்ணினோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பதிவு கொடுத்துருக்கும் பொழுது அந்த பதிவை பார்த்து அது ஒரு கஷ்ட நிலைமையில இருக்கிறவங்க எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இல்லையா?
ஆ ஆமாம், நான் அந்த கருடனுக்கு பண்ண சொல்லியிருக்கேன், அதையும் பண்ணி நிறைய பேர் சொன்னால் நாங்கள் இன்றைக்கி நல்லா இருக்கோம்னு சொன்னால், that way I'm happy.
ஆமா ஆமா. அதனால தான் இந்த கொஸ்டின் உங்ககிட்ட மேம். என்னன்னா வீட்டில் பணம் சேர விடாமல் தடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்னென்ன? அது விஷயமாவும் இருக்கலாம், இல்லை நம்ம செய்யக்கூடிய செயலாகவும் இருக்கலாம். அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும், இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு பணம் சேரும் அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயம் மேம்?
ஒன்று ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து பணம் சேர்றதுக்கான விஷயம் நான் சொல்கிறேன்.
ஒரு லக்ஷ்மி ஒரு யோகம் இருக்குது நமக்கு, ஒரு தசா காலங்கள். இப்போ ஜாதகத்தில் வந்து ஒரு பீரியட் வந்து நமக்கு காசு கொடுக்குற பீரியடாக இருக்கும். அந்த காசு கொடுக்குற பீரியடில் சேர்த்து வைங்க. இன்றைக்கி வருது இல்லை, ஓகே நாளைக்கும் எனக்கு வரும் அப்படின்னு. அதனால் இன்றைக்கி வந்தால், இன்றைக்கி ஒரு 1000 ரூபாய் உங்களுக்கு வருதா, சரி இந்த 1000 ரூபாயில் ஒரு 200 ரூபா நான் சேர்த்து வச்சிட்றேன் அப்படின்னு சேவிங்ஸ், சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு பண்ணுங்கள். ஏன்னா கால நேரம் யாருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. நம்ம வந்து இது நிரந்தரம், இந்த பணம் நமக்கு நிரந்தரமாக வரும், அதனால் எனக்கு கவலை இல்லைன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. என்றைக்கா இருந்தாலும் அது டமால்னு விழலாம், அது என்றைக்குங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் வரக்கூடிய காலகட்டத்தில் அதை சேமித்து வைத்தால் நமக்குன்னு இருக்கணும். ரெண்டாவது விஷயம், நான் வந்து காசு என்கிட்ட நிறைய இருக்குது, நான் தானம் பண்ணுறேன், தர்மம் பண்ணுறேன் அப்படின்னு சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் முதல்ல உங்களுக்கு வச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கிற மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான தர்மம் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் ஓட்டாண்டியாக உட்காந்துருந்தீங்கன்னா நீங்கள் கஷ்டப்படுற காலத்தில் உங்களுக்கு யாரும் செய்யவே மாட்டாங்க. ஏன்னா மனிதர்கள் வந்து நன்றி உணர்வுங்கிறது இருக்காது. மிருகங்களுக்காவது இருக்கும், மனிதர்களுக்கு கிடையவே கிடையாது. ஐயோ நான் கஷ்டப்பட்ட காலத்தில் எனக்கு அவன் கொடுத்தான், நான் வந்து இன்றைக்கி நான் செய்யணுமேலாம் போய் யாரும் செய்கிறதே கிடையாது. அதனால் உங்களுக்குன்னு நீங்கள் சேவிங்ஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பசங்களே இன்றைக்கி நம்மளை வந்து முதியோர் இல்லம் போகிறியா, நானா நானி எல்லாம் நல்லா இருக்குது, ரொம்ப ஹைடெக்காக இருக்குதுன்னு நம்ம பசங்களே நம்மளை கொண்டு போய் விட்டுறாங்க இன்றைக்கி, நல்லா சம்பாதிக்கிற பிள்ளைங்களே. அதனால் நம்ம கையில் காசு இருக்கிறதுங்கிறது. ரெண்டாவது, என்ன தவறு நம்ம செய்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் வந்து இந்த பதிவுகள்லாம் நிறைய போட்டிருப்பேன். எந்தெந்த நாளில் நம்ம கடன் கொடுக்கக்கூடாது, எந்தெந்த நாளில் நம்ம கடன் வாங்கக்கூடாதுன்னு இருக்குது. சில நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை நமக்கு அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்போ நம்ம ஐஸ்வர்யம் நம்மள்கிட்ட வந்து தங்கும். மூணாவது, நிறைய பேருக்கு எப்படி வந்து கடன் பிரச்சனைகள் ஜாஸ்தியாகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம கையில் காசு, நம்ம கடன் கொடுக்குறோம், வட்டிக்கு காசு கொடுக்குறோம், இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஹெல்ப்புன்னு கொடுக்குறோம், பேங்க் வட்டி கொடுக்குறாங்க, நம்ம வாங்கிக்கிறோம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது சில பேருடைய நம்மளுடைய ஒரு ஐஸ்வர்யம் அவங்களுக்கு போயிடும், அவங்களுடைய தரித்திரம் நம்மளை ஒட்டிக்கும். அதனால் யாருக்கு கொடுக்காதான் பாத்திரம் அறிந்து பிச்சை இடுன்னா நம்ம. ஸோ யாருக்கு கொடுக்கணும், எப்பொழுது கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். யாருக்கு கொடுக்கணும், நீங்கள் வந்து இவனுக்கு அந்த தகுதி இருக்கா, இவன் வந்து நம்மள்ட்ட 10,000 ரூபா கேட்குறானே, அப்போ இவன் சம்பளம் ஒரு 50,000 இருந்தால் நம்மள்ட்ட தருவான். அவனுக்கு 5,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு நம்ம 10,000 கொடுத்தா அந்த காசு நமக்கு வராது. ஸோ யாருக்கு கொடுக்கணும், எப்பொழுது கொடுக்கணும், இதுக்கு நேரங்காலம்னு இருக்குது. அதனால் அந்த நாள் நட்சத்திரம் அதை பார்த்து கொடுக்கணும்.
யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எதற்கு நம்ம வந்து கொடுக்கணும், இது எல்லாம் நம்ம அறிஞ்சு அவங்களுக்கு உதவி செய்தால் நமக்கு நம்மளுடைய ஐஸ்வர்யம் நம்ம இடத்தில் தங்கும். ரெண்டாவது, நமக்கு எவ்வளோ பணம் இருக்குது, நம்ம ஐஸ்வர்யம் என்னங்கிறத யார்கிட்டேயும் சொல்லாதீங்க. உங்களை சில நிறைய பேர் வீட்டில் அப்பாவே பிள்ளைக்கு சொல்ல மாட்டார். எத்தனை பசங்க என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க தெரியுங்களா, எங்கள் அப்பா என்ன இருக்குன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாருன்னு. ஏன்னா அது நல்ல விஷயம், அப்பா சொல்லாமல் இருக்கிறது. பிள்ளைக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்கான அந்த வேகம் வராது. அப்பா தான் வச்சுருக்காரே அப்படிங்கிற ஒரு அலட்சியம், நம்ம சம்பாதிக்க வேண்டாங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதனால் நம்ம கையில் என்ன இருக்குது அப்படிங்கிறது நம்ம பசங்க முழுமையாக தெரிஞ்சுக்கணும், இல்லை மற்றவங்க முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நமக்கு நம்மளுடைய பர்சனல் சேவிங்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அதை பிறரிடத்தில் சொல்லாமல் இருப்பது நல்லது.
ரொம்ப அழகாக சொன்னீங்க மேம். என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம செஞ்சால் பணம் சேரும் அப்படின்னு, பணத்தை ஃபஸ்ட்டு சேமித்து வைக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்ன பாயிண்ட் வந்து ஒரு நல்ல விஷயம் மேம்.
ஆமாம், அதாவது உங்கள் பசங்களுக்கு சின்ன வயசுலேயே சொல்லிக் கொடுங்கங்க. நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும்போது போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் உண்டு ஸ்கூல்லேருந்து. இப்போல்லாம் பண்ணுறாங்களாங்கிறது எனக்கு தெரியல. பட் நிறைய விஷயங்கள் நான்லாம் இன்றைக்கி வந்து என் ஸ்கூலை தான் நான் வந்து சொல்லுவேன். எப்படி வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. எங்கள் ஸ்கூல்லலாம் வந்து ஹானஸ்டி சேல்ஸ்னு ஒன்று உண்டு. அது எப்படி வந்து சிஸ்டர் வந்து இது பண்ணாங்கன்னா, இந்த ஏன்னா இந்த இன்டர்வல் பீரியடுன்னு விடுவாங்க. அப்போ அந்த இன்டர்வல் பீரியடில் ஒரு சாக்லேட்ஸு இந்த இதெல்லாம் விற்பாங்க. இந்த அது வந்து ஆள் இருக்க மாட்டாங்க, ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் நமக்கு அந்த பொருளுக்கான காசு என்னவோ நம்ம அந்த பாக்ஸில் போட்டுட்டு நம்ம அந்த பொருளை எடுத்துகிட்டு வரணும். ஸோ சிஸ்டர் எதுக்காக அதை வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு நம்ம வந்து ஹானஸ்ட்டாக இருக்கணும். ஏன்னா நான் படித்தது கான்வெண்ட்லங்கும்போது சிஸ்டர்ஸ் எல்லாம் தே வேர் ஃப்ரம் அந்த ஃபாரின் கண்ட்ரிலேருந்து. ஸோ அந்த நாட்டில் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கும் அதை வைக்கணும்னு. பட் என்ன ஆச்சு தெரியுங்களா, சிஸ்டர் ரொம்ப வருத்தப்பட்டது என்னென்னா, காசே போடாமல் பிள்ளைங்க எடுத்துகிட்டு போகிறாங்க, திருடிட்டு போகிறாங்கன்னு. எவ்வளோ ஆசை அந்த ஸ்கூலில். I still remember, நான் ஸ்கூல் முடிச்சு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் ஆகுது. அதெல்லாம் எங்களுக்கு வந்து அப்போ சொன்னாங்க ஹானஸ்டி சேல். அது கடைசியில் சிஸ்டர் சொன்னாங்க, ஹானஸ்டி சேல் வந்து டிஸ்ஹானஸ்டி சேல் ஆகிடுச்சு அப்படின்ட்டுன்னு. சின்ன வயதில் நம்ம சொல்லி கொடுக்குறோம், ஆனால் நம்ம சுற்றி இருக்கிறவங்க வந்து நம்மளை அதை அந்த கரெக்டாக நம்மளை ஃபாலோ பண்ண விடாமல் போயிடுறாங்க. சேமிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கணும், நேர்மைங்கிறது பிள்ளைங்களுக்கு தெரியணும். அதுவும் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கண்டிப்பாக மஸ்ட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் என் ஏஜில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த டம்பாக்ஸ் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பன்னி மாதிரி ஒரு டம்பாக்ஸு, யானை மாதிரி டம்பாக்ஸு. ஸோ நமக்கு வர அந்த பாக்கெட் மணியை அதில் போட்டு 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 சேவ் பண்ணி வச்சு, அப்புறம் அதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அந்த சில்லறையெல்லாம் எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுத்து அதை நம்ம நோட்டாக மாற்றிட்டு வந்து நமக்கு இருக்கிற அந்த சேவிங்ஸ் மெமரிஸ் அதெல்லாம் I don't think இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு இருக்குன்னு. எல்லாம் கூகுள் பே, டெபிட் கார்டு, இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு டெக்னாலஜி டெவலப்டு இதில் நம்ம வாழ்ந்த ஒரு சந்தோஷமோ இல்லை எங்கள் காலத்தில் வாழ்ந்த அந்த விஷயங்களும் வந்து இன்றைக்கும் நல்ல மெமரிஸ் அதெல்லாம் I don't think இன்றைக்கி இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு அது இல்லை. பட் சேவிங்ஸுங்கிறது சின்ன வயசுலேருந்தே வந்தால்தான் அது பெரிய வயசில் வரும். ஒரு நாளில் ரெண்டு நாளில் அந்த ஹேபிட் வரவே வராது.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க மேம். நல்ல தகவல். பணத்தை எப்படி சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னது இந்த காலத்து குழந்தைகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி மேம்.
நன்றி.